ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் கேட்ட பதிவு. சாரிங்க, லேட் ஆகிடுச்சு. வரலட்சுமி நோன்பை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வரலட்சுமி நோன்பு வந்து வருகிற வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. அது வந்து எப்படி வணங்கணும்னு வந்து நிறைய பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் என்னுடைய வீட்டில் எப்படி செய்வேன் அப்படின்ற எங்க உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். வரலட்சுமி நோன்பு வந்து பழக்கம் இருந்தால் தான் செய்யணும், பழக்கம் இல்லைன்னா செய்யக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது நமக்கு செய்யணும்னு மனசில் வந்து தோணுச்சுனாலே நீங்கள் செய்யலாம். சாதாரணமாக வந்து நாங்கள் சில பேர் வந்து தீபாவளி அமாவாசை நோன்பு இருக்கும். ஸோ அந்த நோன்பும் கும்பிடலாமா, அந்த வரலட்சுமி நோன்பும் கும்பிடலாமான்னா தாராளமாக கும்பிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி நோன்புன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகிற பழக்கம் ஒரு சில பேருக்கு இருக்கும். ஒரு சில பேர் பழங்கள் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து வரலட்சுமி தாயாரை கலசத்தில் ஆவாகனம் செஞ்சு நம்ம அவங்களுக்கு பிடித்த பிரசாதங்கள்லாம் வச்சு பழங்கள்லாம் வச்சு உங்களால் முடிஞ்சால் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம், மஞ்சள், தாலி கயிறுலாம் கொடுக்கலாம். ஜாக்கெட் பிட்டு வசதி இருந்தால் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாலி கயிறு, மஞ்சள் மட்டும் கொடுத்தா கூட போதுங்க. ஃபோட்டோ வச்சு வணங்குறதா இருந்தாலும் நீங்கள் வணங்கலாம். உங்கள்கிட்ட மகாலட்சுமி தாயார் படம் இருந்தால் அந்த படத்துக்கு நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று காலையும் செய்யலாம் அல்லது மாலையும் செய்யலாம். அதிகாலையில் செய்யலாம். டைமிங் அந்த பத்தரைக்குள்ளே, பத்தரை பன்னெண்டு ராகு காலம் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே செஞ்சுருங்க. அப்படி ஈவினிங் செய்கிறதா இருந்தால் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். பொதுவாக ஒரு சில பேர் ஒரே நாளில் வைப்பாங்க. வெள்ளிக்கிழமை மட்டுமே கலசம் வச்சு அன்றைய காலையிலேயே வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் தாயாரை வெளியே இருந்து வாசலில், அதாவது நம்மளுடைய நிலை வாசல்லேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து வீட்டில் ஆவாகனம் செஞ்சு மாலை வேலைக்கு மேலே நல்லா தாயாரை அலங்காரம் பண்ணி எல்லா பலகாரமும் வச்சு படைச்சி பக்கத்தில் இருக்க சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுவும் ஒரு முறை இருக்குது. அப்படி இல்லைனாலும் மூணு நாளும் செய்யலாம். வியாழக்கிழமை அன்று அரைச்சி வெள்ளிக்கிழமை வந்து மாலை வேலையை பூஜை செஞ்சு மறுநாள் சனிக்கிழமை புனர் பூஜை, அதாவது காலை சனிக்கிழமை வந்து ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து நம்ம சிம்பிளாக வந்து பானகம் வச்சு கூட நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். என்னென்ன பிரசாதங்கள் செய்யலாம் வரலட்சுமி நோம்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுண்டல் செய்யலாம், பால் பாயசம் செய்யலாம், பருப்பு சிறுபருப்பு இருக்கு இல்லையா, பாசி பருப்பு பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பாசி பருப்பு பாயசம் வச்சா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால், பசும்பால் கிடச்சிதுன்னா பசும்பால் வைங்க, ரொம்ப நல்லது. மாதுளம் பழம், பழ வகையில் மாதுளம் பழம், அதுக்கப்புறம் மாம்பழம், நெல்லிக்காய் கண்டிப்பாக இடம்பெறணுங்க, ரொம்ப நல்லது. அன்றைக்கி வந்து ஏகாதசியோடு வருது, அது அளவில்லா சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா நாராயணரையும் தாயாரையும் ஒன்றாக வணங்குறது இது ஒரு பெரிய வரம் சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நெல்லிக்காய் வைங்க. நெல்லிக்காய் வைக்கிறது ரொம்ப நல்லது. என்ன பழங்கள்லாம் வாங்கி வைக்க முடியுமோ வாங்கி வைக்கலாம். எதுவுமே என்னால் வாங்கி வைக்க முடியாது அப்படின்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஒரு டம்ளர் பால் வச்சிங்கனாலே போதுங்க. நம்மளுடைய மனசுக்கு திருப்தியாக எளிய முறையில் நம்ம வந்து வரலட்சுமி தாயாரை வணங்கலாம். நீங்கள் வந்து எதுவுமே இல்லை எங்கள் கிட்ட, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பால் மட்டும் வச்சு கலசம் வைக்கிற பழக்கம் இல்லை, வீட்டில் பெரியவங்க வந்து ஒத்துக்க மாட்றாங்க அப்படின்னாலும் நீங்கள் கலசம் வைக்காமல் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோ வச்சும் நல்லா ம நறுமணம் மிக்க மலர்கள், தாமரை கிடைச்சா சிறப்பு, மருதாணி பூ கிடைச்சா ரொம்ப சிறப்பு. தாமரை பூ மருதாணி பூலாம் கிடைக்காது. இப்போ எனக்கே அது கிடைக்குமான்னு தெரியல. எங்கள் ஊரில் நான் வந்து காலையிலே கிளம்பி வந்துட்டேன். அதனால் பார்த்து இன்றைக்கி வந்து புதன்கிழமையே இங்கே நான் திண்டிவனம் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா வழியில் கடையே திறக்கலை. அங்கே பூக்கடை ஒன்று இருக்குது நான் இருக்கிற ஏரியாவில், அதுவும் திறக்கலை. ஸோ அதனால் வந்து எந்த பூ கிடைக்குதோ, அப்படி அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா மல்லி, முல்லை, பாரிஜாதம், மறிக்கொழுந்து இந்த மாதிரி வாசனையான பூக்கள்லாம் கிடச்சிதுன்னா நல்லா நல்ல ஒரு நறுமணமாக அலங்காரம் பண்ணுங்க. தாயாருக்கு வந்து எங்கே நல்லா நறுமணம் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், பன்னீர் இதெல்லாம் நல்லா குழச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது வச்சோன்னாலும் நல்ல வீடு நறுமணமாக இருக்கும். வியாழக்கிழமையே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக பூஜை ரூம் வந்து மூடக்கூடாது. அது அது மட்டும் இல்லாமல் ஒரு விளக்கு வந்து எரிஞ்சிட்டே இருக்கணுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இந்த மூணு நாளுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் நைட்டு ஏற்றி வச்சிங்க காற்றுல அணைஞ்சிருச்சுனாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. மறுநாள் காலை நீங்கள் எப்போ எழுந்துக்கிறீங்களோ அப்போ நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. எளிய முறையில் செய்யலாம். ஜாக்கெட் பேட் வச்சு வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா தாயாருக்கு புடவை வச்சு அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு பூ வளையல் மருதாணி மை மட்டை தேங்காய் உங்கள்கிட்ட என்னெல்லாம் வந்து அந்த மங்கள பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் வச்சு தாயாரை நீங்கள் வணங்கலாம். ரொம்ப நல்லது. நட்ஸ் இருக்கு இல்லையா, முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாமும் நீங்கள் வச்சு தாயாருக்கு வந்து வணங்கலாம். வசதிக்கேற்ப உங்களால் எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்யலாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு சில விழாக்கள்னால் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பிடிக்கும், வரலட்சுமி நோன்பு ரொம்ப பிடிக்கும், தீபாவளி அந்த அதெல்லாம் எல்லா விசேஷ நாளும் பிடிக்கும். இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட விசேஷங்கள் வந்து அது நம்மளே நம்ம கையால் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் அம்பால நம்ம வந்து அலங்காரம் பண்ணும்போது அதுக்கு இருக்க சந்தோஷமே. இப்போ ஒரு சில பேர் வந்து மாதவிடாய் ஆயிடுறோம் அப்படின்னா, இப்போ இந்த வாரம் மாதவிடாய் ஆயிடுறோம்னா அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. மறு வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குது. ஸோ அடுத்த வெள்ளிக்கிழமை ஆவணி வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, அன்றைய தினமும் நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் ஒரு தடவை கலசம் வச்சுட்டிங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் கலசம் வைக்கணும். அது இப்போது வீட்டில் ஏதாவது தீட்டு யாராவது வந்து நம்ம பெரியவங்க யாராவது இறந்துடுறாங்க, அடைப்பு இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் படம் வச்சாவது சும்மா சிம்பிளாவது வணங்கிடணும். கலசம் வைக்கக்கூடாது அப்படின்னா. ஆனால் கலசம் வச்சிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் வச்சுட்டே இருக்கணும். உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய மருமகள் அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி முடியும்னா நீங்கள் வச்சு வணங்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபோட்டோ வச்சு வணங்குங்க. தாயார் படத்துக்கோ இல்லை கலசத்துக்கோ கண்டிப்பாக தாலி சரடு சரடு இருக்கு இல்லையா, மஞ்சள் சரடில் நீங்கள் வெறும் மஞ்சளை கட்டியும் போடலாம். அப்படி இல்லைனாலும் இப்போ கிண்ணி பொட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தாலி தான் மோஸ்ட்லி வந்து கட்டுவாங்க மகாலட்சுமி தாயாருக்கு.
அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை கடையில் இந்த போனீங்கன்னா இந்த கம்மி விலை தான் விற்கிது. நான் அது மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். கோல்டனில் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் வாங்க முடியலைங்க. ரொம்ப செலவுகள் வந்ததுனால வாங்க முடியல. பார்ப்போம் அடுத்த வருஷமாவது வாங்க முடியுதான்னு. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வைக்கலான் இருக்கேன். ஏன்னா வந்து என்னுடைய பூஜை ரூம் சின்னதாக இருக்கிறதுனால நல்ல ஒரு அலங்காரம் பண்ணால் கூட வைக்க முடியல. ஸோ அதனால் இந்த இந்த வருஷம் வந்து இந்த பக்கம் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சால் எல்லாருமே வரலட்சுமி விரதம் கடைபிடிங்க. உங்களால் வந்து சாப்பிடாம இருக்க முடியும், விரதம் இருக்க முடியும்னா காலையிலேருந்து மாலை வந்து பூஜை முடிகிற வரைக்கும் சாப்பிடாம நீங்கள் இருந்து விரதத்தை முடிக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நீங்கள் பழ ஆகாரங்கள் எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து டிஃபன் ஏதாவது எடுத்துகிட்டு நீங்கள் செய்யலாம். நம்மளுடைய உடம்பு தான் இல்லைங்களா? நம்ம வந்து தெய்வத்தை வணங்குறது எதுக்கு? நம்ம நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், நோய் நொடியின்றி இருக்கணும் தான் வணங்குறோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்கள் உடலை வந்து ரொம்பலாம் வருத்திக்காதீங்க. முடியும்னா நீங்கள் வந்து விரதம் இருந்து செய்யுங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வந்து லேசாக பழங்கள்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வணங்கலாம். அப்படி இல்லைன்னா காலையிலேயே உங்கள் பூஜையை முடிச்சிருங்க. இப்போ இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலசம் ஒரு சில பேர் தண்ணீர் வச்சு கலசம் வைப்பாங்க, ஒரு சில பேர் அரிசி வச்சு வைப்பாங்க. நான் வந்து பச்சரிசி வச்சு தான் வைப்பேங்க. அந்த பச்சரிசி உள்ள வந்து காயின், கோல்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சைப்பழம், ஏலக்காய், கிராம்பு, அது அப்புறம் வந்து ஜாதிக்காய் போடணும் கண்டிப்பாக. ஒரு சில பேர் காதோலை கருகமணி போடுவாங்க, நாங்கள் அந்த பழக்கம் கிடையாது. ஸோ அது மாதிரி வந்து அது உள்ளே வந்து வாசனையான பொருட்கள்லாம் போடுங்க. நான் ஆல்ரெடி வந்து ரெண்டு தடவை வீடியோ போட்டிருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுட் இருந்தால் கண்டிப்பாக அதுவும் பாருங்கள். இப்போ தண்ணீர் வச்சாலும் அதுதான், தண்ணீரில் வந்து மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் தண்ணியில் சேர்த்துக்கணும், ஏலக்காய், நாணயம், நீங்கள் தங்கம் இருந்தாலும் தங்கம் போடலாம், காதோலை கருகமணி, இது எல்லாமே வந்து நம்ம எப்படி வந்து அரிசியில் போடுறோமோ அதே தான் எல்லாம். அந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு ஏதாவது பட்சணம் செய்ய பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நான்வெஜ் படாமல் ஏதாவது நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அதேமாதிரி அந்த தேங்காவும் வந்து கலச தேங்காவும் பார்த்திங்கன்னா ஏதாவது இனிப்பு செஞ்சு தான் சாப்பிட்ணும். சட்னி அரைக்கிறது இல்லை வந்து குழம்பு வைக்கிறது அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இனிப்பு தான் செஞ்சு சாப்பிடணும். இப்போ தண்ணீர் வைக்கிறீங்கன்னா அந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுக்க தெளிச்சுட்டு மீதி தண்ணீரை நீங்கள் கால்படாத இடத்துல, உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தால் துளசி செடியில் விட்டுடலாம், இல்லை வந்து கால்படாத இடத்துல விட்டுடலாம். ஸோ இதெல்லாம் தான். மறுநாள் வந்து புனர்பூஜை செய்யும் போதும் ஒரு விள விளக்கேற்றி நம்ம நார்மலாக பூஜை பண்ணிவிட்டு ஏதாவது பிரசாதம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம புனர்பூஜை ஏதாவது சிம்பிளாக பிரசாதம் வச்சுக்கலாங்க. இன்னொரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இப்போ வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு விரதம் இருக்கிறீங்கன்னா மறுநாள் யாருக்கும் நீங்கள் தானம் கொடுக்கக்கூடாது. யார் விரதம் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் சப்போஸ் வந்து வெள்ளிக்கிழமை ஒரு சில பேர் வர முடியலன்னு சனிக்கிழமை வராங்க அப்படின்னா மோஸ்ட்லி வரமாட்டாங்க. அப்படி வரனா வராங்கன்னா உங்கள் கையால் நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருந்தால் எடுத்து வச்சுருங்க முன்னாலே, அவங்க கையாலே கொடுத்து கொடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு சில பேருக்கு தெரியாது.
இந்த விரதம் இல்லைங்க, நம்ம நோன்பு இருக்கிற அன்னைக்கு கூட சரி, பெண்கள் தீபாவளிக்கு நோன்புக்கு விரதம் இருப்போம் இல்லையா? ஸோ அன்றைய தினம் வந்து நம்ம விரதம் இருந்துட்டு மறுநாள் வந்து காலையிலேயோ இல்லை வீட்டுக்குள்ளே யாராவது வந்து யாசகம் கேட்க வருவாங்க இல்லைங்களா? அப்போ உங்கள் கையால் கொடுக்கக்கூடாது. நம்ம விரதம் இருந்த பலன் வந்து அவங்களுக்கு போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தாயார் வீட்டுக்கு வந்துட்டாலே நம்ம வந்து மூணு வேளையுமே அவங்களுக்கு பிரசாதம் வைக்கணும். ஸோ நான் வந்து வெண்பொங்கல் வைப்பேன், அப்படின்னா பாயாசம், ஏன்னா இனிப்பு இனிப்பு ஏதாவது செஞ்சு நம்ம வைக்கலாம். வெண்பொங்கல், பாயாசம், பால் பாயாசம், சிறுபருப்பு பாயாசம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ஏதாவது ஒன்று வைக்கலாம். மறுநாள் காலையில் நம்ம வந்து சப்போஸ் ஈவினிங் தானே படைக்கிறோம்னு சொல்லி தாயாரை பட்டினி போடக்கூடாது. மறுநாள் காலையிலையும் ஏதாவது வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஊதுபத்தியாவது காட்டுங்க. அதேமாரி மதியமும் பாலாவது பானகமாவது ஏதாவது வைங்க. ஈவினிங் படைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பிரசாதங்கள் உங்களால் செய்ய முடியுமோ எல்லா பிரசாதங்களும் செஞ்சு தாயாருக்கு படைங்க. அதுதான் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களால் என்னென்ன அலங்காரம் பண்ண முடியுமோ எல்லா அலங்காரமே நீங்கள் பண்ணலாம். என்னென்ன பூக்கள் கிடைக்குதோ எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். மற்ற நாள் வந்து பிளாஸ்டிக் பூ யூஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, டெக்கரேஷனுக்கு, அதாவது பேக் சைடுக்கு. ஆனால் இந்த வரலட்சுமி நோம்புக்கு நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்தலாம். ஆனால் தாயார் அலங்காரம் பண்ணுறது முழுக்க முழுக்க வந்து பூக்களால், அதாவது ஒரிஜினலான உண்மையான பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் கையில் சரடு கட்டுவாங்க இல்லைங்களா? அந்த கையில் வந்து நோம்பு கயிறுன்னு சொல்லுவாங்க. அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து எட்டு முடிச்சு வந்து வியாழக்கிழமைனா வியாழக்கிழமை போட்டு வச்சிடணும். மறுநாள் வெள்ளிக்கிழமை ஒன்பதாவது முடிச்சு போட்டு வச்சுட்டு படைச்சிட்டு நம்ம வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கணவர் இருந்தால் நம்ம வந்து கணவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இப்போ கணவர் வெளியூரில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் பெரியவங்க மாமனார் மாமியார் இருந்தால் அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால் நம்ம கட்டிக்கலாம். குழந்தைங்களுக்கு எல்லோரும் கட்டி வைக்க கட்டி விடலாம் கையில். மூன்று நாட்கள் வந்து அது கையில் இருக்கிற வரைக்கும் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. இதுதான் நாங்கள் செய்வோம். மற்றவங்க எப்படின்னு தெரியல. ஒரு சில பேர் அன்றைக்கே கூட கட்டிடுவாங்க இல்லைங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கொஸ்டின் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.